ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லோரும் கையில் ஃபோன் வச்சுருக்கனால எல்லோரும் சேனல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும்போது அதை பற்றி எதுவுமே தெரியாமல் ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் மானிடைசர் வாங்க முடியலை, ரீயூஸ் விழுவுது, நிறைய ப பிரச்சனை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கடல் அது. சே சேனல் வச்சுருக்கிறது பெரிய கடல். அதை பற்றி வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் தெரிஞ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீடியோ போட்டோம்னு சொன்னால் நமக்கு சீக்கிரம் மானிடைசர் கிடச்சிரும். கிட்டத்தட்ட இப்போ நான் ரெண்டு வருஷம் ஆரம்பித்து மூணாவது வருஷம் முடிஞ்சிருச்சு. அது மானிடைசர் வாங்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு வியூஸ் போக மாட்டுது. அதோட வந்து அதெல்லாம் எப்படி வந்து ப்ராப்பராக அது வந்து செட் பண்ணணுங்கிறதெல்லாம் நமக்கு தெரில. சும்மா யதார்த்தமாக ஆரம்பித்தது. இப்போ தான் ஒன்று ஒன்றா பார்த்து மற்றவங்க அந்த வீடியோ போடுறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு இப்போ தான் ஒன்று ஒன்றா வீடியோ போடுறேன். உனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு தான் இருக்குது. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வரவே மாட்டுது. என்ன பண்ணாலும் லைவு சில பேர் வந்து லைவ் போட்டு என்னோட ஆரம்பித்தவங்க நிறைய பேர் லைவ் போட்டுலாம் இப்போ வந்து ஒன் லேக் வரைக்கெலாம் வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து லைவ் போட அப்போலேருந்தே கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அதில் வந்து சில பேருக்கு வந்து நல்ல கமெண்ட் வரும், சில பேருக்கு வந்து தப்பான கமெண்ட்லாம் வருங்கிறதுனால அதை நான் யோசனை பண்ணிவிட்டு இது வரைக்குமே நான் போடலை. ஆனால் வந்து சில பேர் துணிஞ்சு போடுறாங்க. அதுமாரி போட்டு நம்ம எடுத்தோம்னு சொன்னால் வாட்ச் ஹவர்ஸும் எதுவும் சீக்கிரம் வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து அதுக்கப்புறம் நம்ம மானிடைசர் வாங்கிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம சேனல் நல்லா இம்ப்ரூவ் ஆகி மேலே வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் சேனலை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இதை பற்றின வீடியோ நிறையா போடுறாங்க. உங்களுக்கு எப்படி சேனல் ஆரம்பிக்கிறது, எப்படி லைவ் போடுறது, எப்படி எப்படி செட்டிங் பண்ணணும், எதுனா எதனால் வந்து அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம மானிடைசர் எப்படி வாங்குறதுன்னு அதை பற்றின நல்ல வீடியோலாம் நிறைய பேர் போடுறாங்க. நல்லா படித்து அதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. உங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியலைன்னா கூட நீங்கள் ஃபஸ்ட்டு போய் அதெல்லாம் பாருங்கள். சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போய் பாருங்கள். பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிக்கும் போது அதை சீக்கிரமாக நீங்கள் வந்து அதை மேலே எடுத்துகிட்டு போக முடியும். அது இல்லாமல் நம்ம ஏதோ ஒரு இப்போ முதல்ல நம்ம வந்து எல்லோரும் சேனல் வச்சுருக்காங்க, நம்மளும் சேனல் வச்சுக்கணும், நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு இப்போ அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வலைத்தளங்கிறது வந்து நிறையா பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம். எனக்கு மானிடைசர் ஆகலை, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் கூட, ஆனால் வந்து நிறைய என்ன மாதிரி வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்க, ரொம்ப ஏழையாக இருந்தவங்க, வந்து இந்த மாதிரி கணவன் இறந்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நல்லா வந்து ஒரு ஒரு எட்டாயிரரூவாய்க்கு ஏழாயிரரூவாய்க்கு கூட இந்த மாதிரி ஃபோன்லாம் இப்போ கிடைக்கிது. அதை வச்சு கூட ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா ரீச் ஆகுது. அதை வச்சு அவங்க நல்லா ஆனால் வந்து ரொம்ப இது வந்து இந்த வலைத்தளங்கிறது வந்து நிறையா பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. அதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் அதை வந்து எப்படி பயன்படுத்தணுமோ நம்ம அது மாதிரி பயன்படுத்தினா நம்ம வ நம்ம குடும்பத்துக்கு, நம்ம குடும்ப சூழ்நிலையை உயர்த்துறதுக்கு அது வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இதை செய்யுங்க, ஆனால் முறையாக வந்து செய்யுங்க. அப்போ தான் அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த நீங்கள் ஓப்பன் பண்ணுற அந்த சேனல் வந்து நல்ல நிலைமைக்கு வரும். ஏன்னா இப்போ நான் வந்து எனக்கு அவ்வளோதான் படிப்பு கிடையாது. அதனால் நான் வந்து எனக்கு அது எப்படி செய்யணும்னு கூட தெரில. ஏதோ ஆரம்பித்தோம் போயிட்டுருக்குங்கிற மாரி இருக்குது. அது வந்து எனக்கு அது தெரியல. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாதம் கூட எடுத்துக்குங்க, இல்லை ரெண்டு மாதம் கூட எடுத்துக்குங்க. நல்லா அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி எப்படி செட் பண்ணணும், எப்படி எப்படி தம்ப்நெயில் வைக்கணும், எப்படி எப்படி என்ன எல்லாம் கரெக்டாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்யும்போது சீக்கிரமே கொஞ்சம் ரீச் பண்ண முடியும். இல்லை எதுவுமே தெரியாமல் சும்மா ஒரு ஃபோன் இருக்குது டக்குன்னு நம்ம சேனலை வந்து உருவாக்கிட்டு அப்புறம் ரெண்டு வீடியோ போட முடிஞ்சு அப்படி பண்ணாமல், அப்புறம் ரெண்டு வீடியோ போட்டுட்டு அப்புறம் அதை விட்டுறது, அது மாதிரிலாம் பண்ணாமல் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போடும்போது உங்களுக்கு நல்லா அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் அதை ரொம்ப ஒரு ஒரு நேரத்துலலாம் ரொம்ப மன உளைச்சல் மாதிரியே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன். எப்படின்னா நல்ல நல்ல இதெல்லாம் கண்டென்ட்லாம் கொடுத்தேன், இல்லைன்னா நான் சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரீல்ஸ் பண்ணி போட்டேன். என் வயசுக்கு வந்து மிமிக்ரி பண்ணி போட்டேன். ஆனால் வந்து ஓரளவுக்கு தான் முடிஞ்சிச்சு. ஏன்னா திறமையாக இருக்கிறவங்க வந்து நல்லா வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தா அதுமாரி ஒன்றுமே இங்கே இல்லை. திறமையானவங்களுக்கெல்லாம் இப்போது வந்து அந்த அது வந்து இந்த இந்த மாதிரி த வலைத்தளத்தில் வந்து இணையதளத்தில் வந்து திறமைங்கிறதோட லக்கும் கூட இருக்குது போல். ஏன்னா நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம், இவ்வளோ வயசுக்கும் நான் மிமிக்ரி பண்ணி போகிறேன்னா அதில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இருக்கும். தொண்டையெல்லாம் வலிக்கும். சாப்பிடாம கூட நான் எத்தனை நாளாக நான் இருந்திருக்கேன். இந்த ஷோல்ட்ரு, இந்த கழுத்து இதெல்லாம் கூட வலிக்கும். அதெல்லாம் கூட பெ பெருப்படுத்தாமல் நான் வந்து மிமிக்ரி பண்ணி போட்டேன். அது திறமையா இல்லைன்னு நீங்கள் தான் சொல்லணும். அதுலேயும் எனக்கு இது இல்லை. அது அது முடிஞ்சிட்டு சரின்னு இங்கேருந்து என் நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன். அந்த ஆட்டோவை வச்சு நான் எங்கள் ஊர்லேருந்து இங்கேருந்து லடாக்கு போனேன். என் ஆட்டோவிலே வந்து லடாக்கு போனேன். அது வந்து நான் அப்படியாச்சும் ஏதாச்சும் ரீச் ஆக முடியுமாங்கிற மாதிரி இப்போ நான் எனக்கு தெரிஞ்சது. சரி, ஏன்னா எனக்கு என்னோடய வயசுக்கு வந்து நான் ஆடவோ பாடவோ முடியாது. அதில் எனக்கு கொஞ்சம் விருப்பமும் இல்லை அதெல்லாம் எனக்கு. ஆனால் எனக்கு எதையுமே கற்றுக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு. நான் படிப்பு இல்லைன்னா கூட எதையுமே கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு. எதையும் பார்த்தோன்னே செய்வேன். அதே போல் நான் வந்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, கண்ணால் பார்த்தா கை செய்யுங்கிற மாதிரி எனக்கு வந்து கண்ணால் பார்த்தா எதையுமே செய்யக்கூடிய திறமை இருக்குது. ஆனால் எனக்கு ஆடவோ பாடவோ எனக்கு விருப்பம் இல்லை. இங்கேருந்து நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப என் உயிரையே பணயம் வச்சு, ஏன்னா நான் அவ்வளோ தூரம் நான் போனதே கிடையாது. மே மினிமம் வந்து நான் வந்து சவாரி போனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிலோமீட்ரு, அது ஒரு நாளைக்கு இரநூறு கிலோமீட்ரு வரைக்கும் போயிருக்கேன். ஆனால் வந்து நான் அப் அண்ட் டவுன் பத்தாயிரம் கிலோமீட்ரு ஓட்டியிருக்கேன். இருபத்தி எட்டு நாள் ஆயிருக்கு இங்கேருந்து நான் லடாக்கு போயிட்டு நான் ரிட்டன் வரத்துக்கு. அதெல்லாம் திறமையா என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நான் இது வந்து என்னோடய பார்வைக்கு வந்து இதெல்லாம் பெரிய விஷயம். ஆனால் நான் அப்படியே கூட போனேன், அப்படிலாம் போய் கூட நான் வீடியோ போட்டேன். ஆனால் அப்போயே வந்து எந்த ரீச்சும் ஆகலை எனக்கு. அது வந்து திறமையா திறமை இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்போ வந்து வந்து எல்லோரும் என்ன விரும்புகிறாங்கன்னா, நல்லா ஆபாசமான ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அதை பார்க்குறாங்க. வந்து நல்லா ஆடி பாடி பா போட்டால் அதை பார்க்குறாங்க. நல்லா நல்லா அழகாக இருக்கிறவங்க போட்டால் அது நல்லா ரீச் ஆகுது. அதையும் தாண்டி லக்கு அதுமாரி கொஞ்சம் போகுது வீடியோ தவிர, மற்றபடி வந்து திறமைன்னு வந்து பார்த்தா அது என்னோடய குமுறுதலை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி எனக்கு இல்லை. அதனால் வந்து நீங்கள் வீடியோ போடுங்க. வீடியோ போடும்போது நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் போடுங்க. குக்கிங் வீடியோவோ இல்லை வந்து நிறையா இருக்குது, நிறையா விஷயம் இருக்குது. நீங்கள் போய் ஒரு ஒரு வீடியோ பா சர்ச் பண்ணி பார்த்தாலே போதும். நீங்கள் என்ன மனசில் நினைக்கல அதை அப்படியே வந்து டைப் பண்ணி யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அது அப்படியே வரும் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன உங்களுக்கு த உங்கள் திறமைக்கு என்ன வருமோ அதை நீங்கள் போடுங்க. ரெகுலராக வீடியோ வீடியோ போடுங்க. அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து வீடியோ போடும்போது கரெக்டாக உங்களுக்கு நல்ல சேனல் நல்லா உங்களுக்கு அடுத்தடுத்து நல்லா க்ரோத் ஆகும். அதே போல் வந்து நல்ல மானிட்டைசேஷன் வந்து சீக்கிரம் வாங்கிடலாம். அதனால் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க. ஏன்னா நான் பண்ண மாதிரி நீங்களும் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக நான் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ரீல்ஸ் பண்ணி போட்டு இப்படியும் இதுமாரி வீடியோ போட்டு குக்கிங் எந்த வீடியோ போட்டுமே எதுவுமே வியூஸ் போகலை. அது என்னென்னு எனக்கும் தெரில. நான் செட்டிங்லலாம் ஒவ்வொருத்தவங்களும் போய் சொல்கிறத பார்த்து செட்டிங்லலாம் போய் பார்த்துட்டேன். அதெல்லாம் ப்ராப்பராக எல்லாம் நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து அது போகலை, என்னன்னு தெரியல. அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த வீடியோவை வந்து ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு போடுறேன். இவ்வளோ நாள் போடுமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் இதை நம்ம பட்டதை வந்து அடுத்தவங்களும் படக்கூடாதுங்கிறது. ஏன்னா மெயின் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு உண்மை சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஒரு ஆசை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எப்படியாச்சும் சின்ன பிள்ளையில வந்து நிறையா ஊருக்கெல்லாம் போகும்போது பஸ்ஸில் உட்காந்துட்டு போவேன். பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு போகும்போது நான் என்ன நினப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், நம்ம எல்லாரையும் பார்த்துக்கிட்டு போகிறோம். ஆனால் வந்து நம்ம இங்கே உள்ளே உட்காந்துருக்கிறது அவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்ன பிள்ளையில ஒரு என்ன நமக்கு தெரியாதுல்ல. அப்போ வந்து நான் என்ன நினச்சேன், இப்போ நான் வந்து இந்த ஊரில் இருக்கிறேங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அவங்கவுங்க எந்தெந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரிஞ்ச இந்த உலகத்தில் வந்து இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை அதே போல் நம் நம்மளையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இந்த சேனலை ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்ததில் வந்து சம்பாதிக்கிறது அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு நம்மளும் வீடியோ போடணும், நம்மளும் இதுமாரி இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறது எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த சேனலே ஆரம்பிச்சேனே தவிர, இதில் சம்பாதிக்கலாம், நம்ம அப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், ஆஹா ஓஹோன்னு இருக்கலாம் அப்படிலாம் எனக்கு எண்ணமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் நான் ஒவ்வொரு, ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு வலைத்தளத்தில் ஆரம்பத்தில் வந்து நமக்கு எதுவும் தெரியாது. அதனால் அப்புறம் பார்த்தா அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் அப்போ என்னோடய சூழ்நிலைக்கு சரி நம்மளுக்கு ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறோம், அதனால வந்து நம்ம வீடியோ போடலாம், நம்ம போட்டு நமக்கு அதில் ஒரு நமக்கு ஒரு வருமானம் வந்தால் நமக்கு தேவையில்லாம. மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து நான் வேலை பார்க்குறேன். அப்போலேருந்து வேலை பார்க்குறேன். எங்கள் அப்பா வீட்டில் இருந்தப்பையும் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். அப்புறம் எங்கள் கணவரை விட்டுட்டு போனதுக்கப்புறம் அதுலேருந்து எங்கள் பிள்ளைங்களை வளர்க்குறதுக்காகவும் நான் கஷ்டப்பட்டு வேலை இது வரைக்கும் வேலை செஞ்சு நான் இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நீங்கள் இந்த இந்த சேனல் மூலியமாக எனக்கு ஒரு இன்கம் வருதுன்னு சொன்னால் அதுதான் வந்து எனக்கு ரிட்டர்ன் பண்ணு, உங்களுக்கு புரியுதா? அதுதான் என்னோடய வேலையிலேருந்து எனக்கு ஒரு ரிட்டர்ன் பண்ண மாதிரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப வசதியாக ஆகணும் அப்படியெல்லாம் கிடையாது. என்னோடய குடும்ப சூழ்நிலைக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வருமானம் இருந்தால் போதும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து அதே போல் எளிமையான இருக்கிறீங்கன்னு சொன்னால் நல்லா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போடுங்க. உங்களை கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸாக வருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.